Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலையை வச்சு ஒரு சில குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இப்போ அடிக்கடி இரும்பல், ஜலதோஷம் இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்குது. அதுக்குண்டான மூணு குறிப்புகள் சிம்பிளான விதத்தில் நான் ஒன்று சொல்லி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக சளி பிடிக்கும் போது இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் மூணே விதத்தில் தாங்க சொல்கிறேன். இது எனக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ இது உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். வெத்தலையை வச்சு பார்த்திங்கன்னா நிறைய சுபகாரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் வெத்தலை வச்சு தான் தருவாங்க இல்லைங்களா. அது மட்டும் இல்லாத இரும்பலோ ஜலதோஷமோ ஜுரமோ தலைவலி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் வெத்தலையை பயன்படுத்துவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இரும்பல் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு உண்டான குறிப்பு தாங்க இது. வெத்தலையிலோட காம்பை வந்து நீக்கிடுங்க, விறுவிறுன்னு இருக்கும். ஸோ பசங்களுக்கு கொடுக்கும் போதாக இருந்தாலும் இந்த மாதிரி நீக்கிடுங்க. இந்த நரம்பு மாதிரி மேலே இருக்கிறத நீக்கிட்டு அடிப்பக்கமும் நம்ம அந்த வெத்தலையோட காம்பில் இருக்கிறதையும் நீக்கிடலாம். ஸோ இந்த வெத்தலையை பார்த்தீங்கன்னா கற்பூரவல்லியோடு சேர்த்து நீங்கள் அந்த சாறு எடுத்து குடிக்க வச்சிங்கனாலும் நல்லதுங்க. அதுவும் வந்து சளிக்கு ரொம்பவே கேட்கும். பட் இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வெள்ளை வெத்தலை எடுத்திருக்கேன். ரெண்டு விதமான வெத்தலை இருக்கும், கருப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும். ஸோ இன்றைக்கி எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கமும் காம்பை நீக்கிட்டு இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பல் வரும்போது கூட நம்மளுக்கு தூக்கமெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடுங்க. வறட்டு இரும்பல் வரும். அப்போல்லாம் நம்மளால் தூக்கவே மு தூங்கவே முடியாது. அஜீரண கோளாறு இருக்குது, ஜீரணமாகலை அப்படின்றவங்களும் இதை எடுக்கலாம். ஸோ ரெண்டு மிளகு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, இதெல்லாம் தான் வச்சுருக்கேன். கூட வந்து பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி கூட வைக்கலாம். இது வந்து கல்யாணத்தில் கூட இந்த மாதிரி நான் கொடுத்து பார்த்துருக்கேங்க. நான் வந்து பனக்கற்கண்டு வைக்கிறேன், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இதிலேருந்து ஒன்று வச்சுக்கிறேன். நான் லாஸ்ட் ஒரு டூ மந்த் முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது கூட அவங்க இந்த பீடாக்கு பதில் இந்த மாதிரி இல்லாமல் தான் வச்சு இது தான் மடித்து அதில் வந்து ஏலக்காய் வந்து மேலே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் வந்து ஸ்வீட்காக அந்த ஃப்ரூட்டி அந்த ஸ்வீட் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜீரணமும் நல்லா ஆகிடும், இரும்பலும் கண்ட்ரோல் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வறட்டு இரும்பல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எடுங்க. நைட்லலாம் வந்து தூக்கம் வராது இரும்பி இரும்பி, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் சின்ன பசங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். இது என்னோட அக்கா தான் எனக்கும் சொன்னாங்க, எங்கள் அம்மாவுக்கு இரும்பல் இருக்கும்போது இதை கொடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் பாப்பாவுக்கு வரும்போதும் சொன்னாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் இருக்கிறத நீக்கிடலாம், அந்த காம்பையும் நுனியும் நீக்கிட்டு இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மல்லாட்டை பர்ஃபி இருக்கு இல்லைங்களா, இந்த பர்ஃபியை தாங்க நான் இது உள்ளே வச்சு இதை மட்டுமே போதும். ஸோ இதை வந்து நீங்கள் ரோல் பண்ணி பசங்களுக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காக இருக்கட்டும் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இரும்பல், அந்த வறட்டு இரும்பல் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், அது கரையவும் செய்யும். ஸோ நைட்டில் நல்லாவே தூக்கமும் வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெத்தலையில் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். பகலெல்லாமும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இரும்பிட்டே இருப்பாங்க. அந்த ரன்னிங் நோஸ் நின்றுட்ட பிறகு நம்மளுக்கு வந்து சளி கட்ட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். இது வந்து குயிக்காகவும் வேலை செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இதையும் ட்ரை பண்ணி பார்த்ததுனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்குங்க. இந்த அரிசியை வந்து இந்த வெத்தலையில் வச்சுக்கோங்க. வெத்தலையை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை மாதிரி பண்ணிக்கோங்க. வீட்டில் ஒரு வெத்தலை கொடி வச்சிட்டிங்கனாலே ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி அப்பப்போ சளி பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா இதை கொடுக்கும் போது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக வெத்தலை செடி வச்சுக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு அல்லது நாலு மிளகு அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்குறதுனா காட்டு இருக்கும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் குறைச்சலாகவே வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ ரோல் பண்ணி நம்ம வாயில் அடை கட்டிட்டு இதனோட சாறு முழுங்கினாலே போதுங்க. ஸோ பசங்க கூட இந்த எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக கூட நீங்கள் மென்று ஃபுல்லாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இதனோட சாறை நீங்கள் எடுக்கும் போது கூட இரும்பலாக இருக்கட்டும், அந்த சளியெல்லாம் கரையும். கண்டிப்பாக இந்த குறிப்பையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த வெத்தலை மூணு குறிப்புமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நிறைய வந்து சளி பிடிக்க இரும்பல் இது எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி வெத்தலையோட மெடிசன் அதிகமாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கூட நம்ம எடுத்து க்யூர் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெத்தலையில் வந்து நீங்கள் சளியோ தலைவலி இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவி பிடிச்சிங்கன்னா கூட ரொம்பவே நல்லது. வெத்தலையை போட்டு ஆவி பிடிச்சும் பாருங்கள். Thank you.